வீட்டுக்கு வரப்பவே நைட்டுக்கு ஷீலா மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஷீலா மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நிறைய இடத்துல வெலை மீன் வேறு சொல்லுவாங்க, ஆனால் இது கரெக்டான பேர் எனக்கு தெரியல. அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டு குழம்பு வைக்க ஒரு ஐடியாவே எனக்கு இல்லை. எங்கள் அக்கா சொன்னாங்க, நீ குழம்பு வை, நான் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேன், உனக்கே சமைக்க தெரியாது, நீ என்ன கொடுக்குறியான்னு கேட்டேன். இல்லை இல்லை, மீன் குழம்பு மட்டும்தான் எனக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டேன், எங்கள் பெரியக்கா சொல்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு நல்லா வரவே இல்லை. இப்போ என்னமோ எங்கள் அக்கா வந்து நீ ட்ரை பண்ணு நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் வச்சு பார்த்தேன். எங்கள் அக்கா சொன்ன மாதிரியே ஒரு மாதிரி உருட்டி உருட்டிட்டு இருந்துச்சு. என்ன இப்படி தான் வருமா அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்குலாம் நல்லா தான் வரும், உனக்கு தான் ஒரு மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே நினச்சேன் மீன் குழம்பு இன்னைக்கு சொதப்பிருச்சு அப்படின்ட்டு.
உடனே எங்கள் அக்கா சாமி கும்பிட்டுட்டு சமைக்க ஆரம்பிச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இது என்னடா இது, கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுற மாதிரி கதையெல்லாம் இருக்குது.
மீன் குழம்புல போட கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் இதில் ஏதாவது ஒன்றாவது வீட்டில் இருக்கணுமா, எதுவுமே இல்லை. அதனால் கடைக்கு போய் எங்கள் அக்கா முருங்கைக்காய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அங்கே முருங்கைக்காய் இல்லைன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு நாற்பது ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து நொறுக்கு தீனியாக வச்சு தின்னுக்கிட்டு இருக்காங்க.
சின்ன வயசில் நானும் அப்படி தான் பத்து ரூபா கொடுத்து கடைக்கு போக சொன்னாங்கன்னா எட்டு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு ரெண்டு ரூபாய்க்கு நான் ஸ்நாக்ஸ் வாங்கிப்பேன்.
மீன் குழம்பு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா இது மீன் குழம்பா கருவாட்டு குழம்பா இல்லை புளி குழம்பானே எங்களுக்கு டவுட் ஆயிடுச்சு. அப்புறம் எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு எங்கள் அம்மா ஒரு ட்ரிக் சொன்னாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சுடு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி நல்லா மூடி வச்சிரு, நல்லா வந்துடும் அப்படின்னாங்க. அதே மாதிரி நானும் பண்ணேன்னா கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் இருந்தது. இன்னைக்கு ஐநூறுரூவா வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு மீனை மட்டும் சாப்பிட்டாச்சு இன்னைக்கு.